ஏன்னா நம்ம குழந்தைகளை வந்து தட்டையாக வச்சுருக்கிறோம். நாம் ஒரு தொலைக்காட்சியை பார்க்குறோம், நாம் ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் குழந்தைங்க சமூகத்தில் இருக்கிற சீரழிவை கற்றுக்குது. நாம் ஒழுங்குபடுத்த தவறாதனுடைய விளைவு குழந்தைங்க தாறுமாறாக போயிடுது. இன்னும் பல இடங்களில் அதை கொண்டு போகணும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு அறத்தை சொல்வது தான், ஒரு சன்மார்க்க நெறிகளை சொல்வது தான் எதிர்காலத்தில் தமிழர்கள் வாழ்ந்த அந்த அறம் சார்ந்த வாழ்வுகளை நிறுவ முடியும். சன்மார்க்கத்துக்கு எந்த நிலையில் அதுக்கு குறுக்கீடு வந்தாலோ அல்லது அதை அழிக்க நினைத்தாலோ தொடர்ந்து போராடுவோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கட்டடங்களை கட்டாதீங்க, தோண்டின பள்ளங்களை மூடுங்க. அப்போ யாரும் வந்து இங்கே வரக்கூடாது, இந்த மாத பூசத்திற்கு யாரும் வரக்கூடாது, அந்த சன்மார்க்க கருத்துக்களை வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் அரசாங்கம் தானே, அதுவும் இந்து அறநிலைத்துறை தானே. அப்போ இந்து அறநிலைத்துறை தானே, இதையும் அதனுடைய கட்டுப்பாடு தானே வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் செய்யணும்ல. இப்போ இன்றைக்கி மாத பூசம். ஒவ்வொரு மாத பூசத்துலேயும் நாம் உணவு கொடுக்குற நிகழ்ச்சி ஒன்று, இந்த சன்மார்க்க கருத்தரங்கம் நடத்துகிறோம். இது பல இடங்கள் நடக்குது. அதை vallalat பணியகம் ஒரு புதிய கோணத்தில் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கிறோம். இது வந்து மாத பூசத்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு. அடுத்து நாங்கள் திருக்குறள் வகுப்பு நடத்துவோம். இதே இடத்துல திருக்குறள் வகுப்பு, vallalat வந்து திருக்குறள் வகுப்பு தான் முதல்ல எடுத்தார். vallalat கல்வியும் கூட முதலில் வரக்கூடியது திருவள்ளுவர் திருக்குறள் தான். அந்த திருக்குறளை நாங்கள் இங்கே வகுப்பு எடுக்கிறோம், தொடர்ந்து வகுப்பு எடுக்கிறோம். இங்கே மாணவர்கள் வராங்க, பெரியவர்கள் வராங்க. அது பயனுள்ள செய்திகளை தரோம். இன்றைய நிலைக்கு, இன்றைய காலத்தினுடைய பொருத்தப்பாட்டுக்கு ஏற்ப நாம் அந்த திருக்குறளை அந்த மாணவர்களை கற்றுத்தருகிறோம். அதோடு இல்லாமல் அந்த மாணவர்களுக்கு வே தமிழ் வளர்ச்சித்துறை, tamilnadu நடத்தக்கூடிய தமிழ் வளர்ச்சித்துறை, மற்ற துறைகளில் கல்வித்துறையாக இருக்கட்டும், மற்ற துறைகள் இருக்குது. இப்போ அந்த துறைகளில் அந்த மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய அளவிற்கு பயிற்சி கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி தேதி பதினெட்டு. இப்போ அந்த திருவள்ளுவர் அந்த சிலை ஒன்று இருக்குது கன்னியாகுமரியில். அது அந்த சிலை வைத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுதுன்னு நினைக்கிறேன், நிறைவு பெறுகிறது. வெள்ளி விழா. அந்த வெள்ளி விழாவை விட்டு அந்த தமிழ் வளர்ச்சித்துறை இப்போ போட்டிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஐந்து போட்டிகள். ஒன்று திருக்குறள் ஒப்புவித்தல், அடுத்து ஓவியம், அடுத்து அந்த செல்ஃபின்னு சொல்லக்கூடிய தன்படம் எடுக்கக்கூடிய ஒரு போட்டி, கட்டுரை போட்டி, இப்படி ஆ ஆ எல்லாமே இப்படி அந்த போட்டிகளை நடத்தி இன்று தான் கடைசி நாள். இங்கே யார் வந்து நடத்தாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. இந்த இடத்துல அவங்கவுங்க அந்த வகுப்பு நடத்துகிற இடத்துல அந்த போட்டியை எப்படி எடுக்கணும்னா நேரலையில் எடுக்கணும்.
அதாவது இங்கே இப்போ எடுக்கிறாங்கல்ல, இதை வெட்டி வெட்டிலாம் போடக்கூடாது. அது பின்பக்கம் அந்த பிட்டடிக்கிறது காப்படிக்கிறதுலாம் இருக்கக்கூடாது, அது தெரிஞ்சிடும். அவங்க அதை வந்து நேரடியாக அதை உண்மைத்தன்மையோடு அனுப்பணுன்ட்டாங்க. இதை நாங்கள் விளையாட்டுத்தனமாக இறங்கி செஞ்சோம். பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். என்னென்னா, எடுத்த குழந்தைகளுக்கு அதை நேர்த்தியாக செஞ்சு அனுப்ப முடியல. ஏன்னா அவங்க இருபத்தஞ்சி எம்பிக்குள்ளே இருந்தால் தான் அந்த குரல் பதிவு என்பது அந்த இதுக்கு அந்த இணையதளத்துக்கு போய் சேரும். இதெல்லாம் பத்து குரல் சொல்லணும், ஐம்பது குரல் சொல்லணும்னா அது இரநூறு எம்பி முந்நூறு எம்பி போகுது. எப்படி இருபத்தஞ்சா குறைப்பீங்க? இப்போ அந்த பத்து குரல் சொல்கிற குழந்தைகளுக்கு அனுப்பிவிடலாம். அது வந்து ஆறு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு பத்து குரல் சொன்னால் போதும். ஒம்பது வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு முப்பது குரல் சொல்லணும். அதே மாதிரி பதிமூணு வயசு குழந்தைகளுக்கு ஐம்பது குரல் சொல்லணும். இப்போ இந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், அனுப்ப முடியல. சுப்பிரமணிய சிவனான மட்டை பிச்சுக்கிட்டு மூணு நாளாக போராடி தலைவலி. இன்றைக்கி தான் முடித்தோம், நேற்றுக்கு தான் முடித்தோம். அப்படி என்ன பண்ணோம்னா, அதை நேர்த்தியாக வடிவமைச்சு we transfer அப்படின்னு ஒரு மென்பொருளை பயன்படுத்தி அந்த எம்பி குறையாமல் அதோட இதோட இணைத்து அங்கே அதுக்கான இணைப்புகளோட அந்த இணைப்பு சொல்லோடு அனுப்பணும். அது வெற்றிகரமாக போயிட்டுது. பார்த்தாங்களா பார்க்கலன்னு தெரியல. ஒரு வேளை அது போய் சேர்ந்து பார்த்தாங்கன்னா இந்த பத்து குழந்தைகளுக்கும் விருதும் பாராட்டும் இருக்குது. இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, இது மட்டும் இல்லை, இதில் வர்ற குழந்தைகளுக்கு நாம் அறத்தை சொல்லிக் கொடுக்குறோம். வாழ்க்கைனா என்ன, உழைப்புனா என்ன, அதனுடைய நீதினா என்ன அப்படிங்கிற அந்த குரல் வழியாக சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகள் திரும்ப அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளை வந்து தட்டையாக வச்சுருக்கிறோம். நாம் ஒரு தொலைக்காட்சியை பார்க்குறோம், நாம் ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் குழந்தைங்க சமூகத்தில் இருக்கிற சீரழிவை கற்றுக்குது. நாம் ஒழுங்குபடுத்த தவறாதனுடைய விளைவு குழந்தைங்க தாறுமாறாக போயிடுது. அப்போ இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறோம். இந்த பகுதியில் செய்கிறோம், அது எல்லா பகுதியிலும் இப்போ விரிவடையணும். vallalar பணியகம் விரிவடைவதற்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் பல இடங்கள் நடத்த போகிறோம். சிதம்பரம், அங்கே தஞ்சாவூர், இன்னும் அந்த இப்போ ஐயா ராவணன் ஐயா வந்திருக்காங்க, அவங்க ரெண்டு இடங்களில் சொன்னாங்க. இன்னும் பல இடங்களில் அதை கொண்டு போகணும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு அறத்தை சொல்வது தான், ஒரு சன்மார்க்க நெறிகளை சொல்வது தான் எதிர்காலத்தில் தமிழர்கள் வாழ்ந்த அந்த அறம் சார்ந்த வாழ்வுகளை நிறுவ முடியும். இப்போ இருக்கிற நம்ம வாய்ப்புகளை வச்சு நாம் பொதுக்கூட்டங்கள்லையோ மேடைகள்லையோ முழங்கலாம், ஆனால் பயன் தராது. கருத்து போய் சேரும், கடைபிடிக்க சிரமமாக இருக்கும். ஆனால் குழந்தைகள்கிட்ட அப்படி இல்லை. குழந்தைகள் பிடிச்சிச்சின்னா கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த இரு வாய்ப்புகளோட இந்த vallalar பணியகம் அந்த பணிகளை செய்து கொண்டு இருக்கிறது. அதோடு இல்லை, சன்மார்க்கத்துக்கு எந்த நிலையில் அதுக்கு குறுக்கீடு வந்தாலோ அல்லது அதை அழிக்க நினைத்தாலோ தொடர்ந்து போராடுவோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இப்போ நம்ம பேசிக்கிட்டு நேரத்தில் இந்த துண்டறிக்கை அங்கே நம்ம தோழர்கள் கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்ன கோரிக்கைன்னா, முதல்ல வந்து vallalar பெருவெளியை பாதுகாக்கிறதுக்கு tamilnadu அரசு கோரிக்கை. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த கட்டடங்களை கட்டாதீங்க, தோண்டின பள்ளங்களை மூடுங்க. அடுத்து அந்த குழி தோண்டினாங்கல்ல, அந்த பார்வதிபுரம் மக்கள் போராடினாங்க. அந்த குழிக்குள்ளே இறங்கி நானும் போய் போராடினேன். அப்போ அந்த மக்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குகள்லாம் திரும்ப பெறுங்க. அதுக்கடுத்து தைப்பூச விழாவுக்கு இருபது லட்சம் பேர் வருவாங்க. அந்த பெருவெளியில் தான் கூட்டமாக இருப்பாங்க. இப்போ இவங்க குழி தோண்டி எல்லாம் அடைச்சிட்டாங்க. அப்போ வந்து மக்கள் அங்கே நிற்க முடியாது. அதோடு இல்லாமல் வழக்கமாக பேருந்துகள் அங்கே உள்ளே வரும். thaipoosam நடக்கிற அந்த நம்ம இது வரைக்குமே ஞான சபை வரைக்குமே பேருந்து வரும். ஆனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா கடந்த வருஷம் நெய்வேலியில் நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த தடவை நெய்வேலிக்கு அந்தாண்ட நிறுத்திடுவாங்க. அப்போ யாரும் வந்து இங்கே வரக்கூடாது, இந்த மாத பூசத்திற்கு யாரும் வரக்கூடாது, அந்த சன்மார்க்க கருத்துக்களை வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு செய்கிறாங்க. இப்போ அதெல்லாம் கூடாது. சிறப்பு பேருந்துகளை நீங்கள் இயக்கி வரணும், பெருவழி வரைக்குமே கொண்டு வரணும். நீ உள்ளே போக வேண்டாம், அந்த தார் சாலையிலே போயிடுங்க, போய் விட்டுடுங்க. அதில் வரக்கூடிய பேருந்துகளை நிறைய மார்க்கம் இருக்குது.
இந்த பக்கம்
இப்போ நீங்கள் குள்ளுக்காரங்குட்டை இருக்குது, அதிலேருந்து விருத்தாசலம் போவோம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சிருந்தாங்களே முன்னவே, இங்க
அதே கொள்ளுக்காரங்குட்டை இருக்குது, அது வழியாக இந்த ம மறுவாய் பல வழிகள் இருக்குது.
தொடக்கத்துல
அந்த வழியாக பேருந்துகளை இயக்கலாம், சிக்கல்லாம் கிடையாது. இப்போ திருவண்ணாமலையில் அது நடக்கலையா? எவ்வளோ கிரிவலம் போகிறாங்க, எத்தனை லட்சம் பேர், எப்படி அங்கே ஒழுங்குபடுத்துகிறாங்க? அப்போ விருத்தாசலத்தில் மாசி மகம் நடக்குது, எப்படி ஒழுங்குபடுத்துகிறாங்க?
வழியில முன்னவே வச்சிருந்தாங்க ஐயா, முன்னவே வச்சிருந்தாங்கல்ல, அது அதுதான்.
அப்போ நீங்கள் அதே போல் காரைக்கால் நடக்குது, வேதாரண்யத்தில் நடக்குது, எல்லாத்துலேயும் லட்சக்கணக்கான பேர் வராங்களே, எப்படி அதை ஒழுங்குபடுத்துகிறாங்க? அப்போ அவங்களுக்கும் அரசாங்கம் தானே, அதுவும் இந்து அறநிலைத்துறை தானே. அப்போ இந்து அறநிலைத்துறை தானே, இதையும் அதனுடைய கட்டுப்பாடு தானே வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் செய்யணுமில்ல அப்படிங்கிறத நியாயமான கோரிக்கைகளை நாம் இதை கேட்டு இந்த பரப்புரை அங்கே நடக்குது. நேத்திக்கு நம்ம தோழர்கள் இதை ஒரு சுவரொட்டியாக ஒட்டினாங்க, ஒரு போஸ்டர். அதை ஒட்டினதை என்ன பண்ணுறாங்கன்னா ஊர் முழுக்க வடலூர் முழுக்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். சன்மார்க்கத்தை காக்க வேண்டிய அந்த பகுதி மக்கள் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்கிறாங்க. ஆனால் பார்வதிபுரம் மக்கள் அப்படி இல்லை. அந்த இடம் கொடுத்த பார்வதிபுரம் மக்கள் ஏன் சுவரொட்டி கீச்சிங்கன்னு கேட்குறாங்க. அவங்க தான் குழிக்குள்ள இறங்கி போராடினாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த vallalar பணியகம் மற்ற தெய்வத்தமிழ் பேரவை மற்ற அமைப்புகளோடு இணைந்து இதை நம்ம செயல்படுத்துகிறோம். கூடுதலாக என்னென்ன செய்தினா நம்ம வழக்கும் போட்டிருக்கிறோம். இந்த பெருவெளியில் கட்டடங்கள் வரக்கூடாதுன்னு வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது. அது நமக்கு சாதகமாக வருவதற்கான சூழல் இருக்குது. அவ்வளோதான் இந்த செய்திகள். இந்த செய்திகளோடு நம்ம பேசிக்கிட்டு நம்ம இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம்.